திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானைப் பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆடி கிருத்திகை அனைவரும் முருகப்பெருமானுக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. இதெல்லாம் எனக்கு செய்ய முடியலன்றவங்க வருத்தப்படாதீங்க. நீங்கள் இதெல்லாம் செஞ்சாதான் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. முருகப்பெருமானுடைய பேரருளை பெற அவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே உக்காந்துருந்தாலே போகிறோம், நமக்கு துணை செய்வார். முருகா முருகா முருகான்னு சதா அவனுடைய பேரை உருகி சொல்லுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்போ வாங்க நாம் Thaiyalnayaki paamalai அந்த வேல்முருகனுடைய அன்னையை உருகி வேண்டி கூப்பிடலாம் வாங்க. ஏன் இவங்க இந்த பூஜை பண்ண சொல்கிறாங்க, இப்படி தான் செய்தால் தான் கிடைக்குமா அப்படின்லாம் கிடையாது. செய்தால் நல்லது. ஒருத்தவங்கள நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கறதுக்கே 4 முறை நடக்கிறோம். கொடுத்த பணமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு உதவி வேணும்னு சொன்னால் எத்தனை முறை மனுஷங்கிட்டே நடக்கிறோம். தெய்வத்துக்கு தெரியாதா, கொடுக்க மாட்டானா அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொடுப்பாங்க. அவங்க நம்மளுடைய கர்மாவெல்லாம் பார்த்து எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பாங்க. எனக்கு இப்போ வேணும், என்னுடைய கஷ்டம் இப்போ தீரணும் அப்படின்னு சொல்லி நாம் கேட்டோம்னா உடனடி நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகள் உன் சன்னதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலைகள் அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடியில் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். Thaiyalnayaki paamalai இன்னைக்கு மூன்றாவது பாடலை நம்ம பாடுறோம். Thaiyalnayaki paamalai இன்னைக்கு நாம் மூன்றாவது பாடலை பாடுறோம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகள் உன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? எப்படி பாருங்க, நீங்கள் கேட்டதை கொடுக்கறதுனால தான் தாயின்னு ஒரு தாய் மனம் இறங்கி ரொம்ப நேரம் அந்த அம்மா கல்லாக மனசை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கேட்ட உடனே கொடுக்கறதுனால தான் அவளுக்கு தாயின்னு பேர். குழந்தைங்க கேட்கலனாலும் கொடுக்குறவ தாய். ஒரு குழந்தை பாலுக்கு அழுகணும்னு உக்காந்துருக்க மாட்டாங்க, அழுத உடனே கொடுக்கக்கூடியவ. அழாமையும் குழந்தைக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு குழந்தைக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி பால் ஊட்டக்கூடியவ. அந்த மாதிரி தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகள் உன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேய் ஒன்று, நான் இப்படி உன் எதிரில் கதறனம்மா, இந்த கதறல் உன்னுடைய காதில் கேட்கலையா? செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் நான் தெரிஞ்சும் தெரியாமலும் 1000 பிழைகள் செய்திருப்பேன், அதெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாதம்மா. சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலைகள் அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடியில் அணுகவிடல் முறையாகுமோ? எல்லா கலையும் கற்று வச்சிருக்கிறாங்க. எந்நேரமும் ஆரோக்கியமான உடம்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நோய் நோய் நோயின்னு இருக்கிறவங்கள நீதாம்மா காத்து ரட்சிக்கணும். நோய் நொடியில் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? அரியதொரு செல்வம், எல்லாம் படித்து எல்லா திறமையும் இருக்குது, அவன் இருந்தும் எதுவும் செய்ய முடியலன்னா அரியதொரு செல்வத்தை அவன் அடைய முடியாதபடி உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென மணி தாமதிக்காதம்மா, லெட்ரு போட்டாலாம் லேட்டாகும், ஃபோன் பண்ணாலும் கூட லேட்டாகுமோ என்னமோ தெரியல. வாயுவென வேகமாய் அப்படி நினைக்கிறதுக்குள்ளே காற்று சல்லுன்னு வந்துட்டு போயிடும். அந்த மாதிரி வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. பார்த்தீங்களா? வாயுவென வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அப்படியே அம்மாவை அப்படியே அவளுடைய பாதத்தை சரணாகதி பண்ணி அழுது பாடுங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறும். வீடு வேணுமா, குழந்தை வரம் வேணுமா, வசதி வேணுமா, கார் வாங்கணும், வீடு எல்லாம் 4 பேருக்கு மதிப்பாக வாழணுன்றது தான் நம்மளுடைய வாழ்க்கை. அதை அள்ளி தரக்கூடியவ எம்மா எங்கள் அம்மா, அந்த வைத்தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகி. அருமையாக நின்று காட்சி விடு, சூப்பராக நிற்பா. மறுபடியும் பாடுவோம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகள் உன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலைகள் அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடியில் அணுகவிடல் முறையாகுமோ?
அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அந்த தாயை நினச்சி பாடுறவங்களுக்கும் வணங்குறவங்களுக்கும் எந்த குறையும் வராது. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி அம்மா தாயே தேவி, உன்னை எந்த பேர் சொல்லி அழைப்பம்மா? எப்படியெல்லாம் அழைச்சாலும் நம்மளுடைய குரலுக்கு ஓடி வரக்கூடியவ அந்த அம்பாளை வேண்டி. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அவளை தொழுதவங்களுக்கு யாருக்கும் ஒரு தீங்கு கிடையாது. தீங்கு இருந்தாலும் ஓடி போயிடும். அப்படி 1.5 மணி நேரத்தில் இந்த புக்கில் இருக்கிற மொத்த பாடலையும் நாங்கள் பாடிடுவோம். இந்த ஒரு புக்கில் இருக்கிற மொத்த பாட்டையும் பாடிடுவோம். இந்த மொத்த பாட்டையும் நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு போடுறதுக்கு, மொத்தத்தையும் போடுறதுக்கு. அப்படி ஒரு பாடி நல்ல செல்வ செழிப்பையும் மாங்கல்ய பாகித்தியம், யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ கல்யாணம் வரும், புள்ள இல்லையோ புள்ள வரும், வீடு இல்லை வீடு, எல்லா வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவ எங்கள் அம்மா காமாட்சி. அந்த அவளுடைய பரிபூர்ண அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் நான் இப்படி இருக்கிறேன். ஏன்னா நான் இருக்கிறேன்றதை அகந்தையாக சொல்லலை, என்னை அப்படி வச்சிருக்கிறா எங்கள் அம்மா. ஏன்னா யார்கிட்டையும் நம்ம போய் கையேந்தக்கூடாது. அவளை நினச்சவங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டா. நம்பினாதான் தெய்வம், நம்பலனா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நீ கல்லில் தெய்வத்தை பார்க்கணும், தெய்வத்தையே நீ கல்லாக பார்க்கக்கூடாது. ஆகையினால நம்மளுடைய கண்ணில் தான் அந்த கோளாறுலாம் இருக்குது. கருணையே வடிவமான அவளை அந்த 1000 கண்ணுடையால பார்த்து வேண்டி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் அம்மனுடைய வழிபாட்டை சிறப்பாக கடைபிடிச்சி அவளுடைய அருளை பெற வேணும்.
சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் சகல செல்வத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் தன தானியத்தையும் தரக்கூடியவர். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.